உயர்தனிச் செம்மொழியாம் என் தமிழ்மொழிக்கு முதல் வணக்கம். தொன்மை தமிழ் மாநாடு என்னும் பொருண்மையில் பன்னாட்டு கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கும் வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் நங்கவள்ளி கைலாஷ் மகளிர் கல்லூரிக்கும் எனது மறுவணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் முனைவர் க. உமாமகேஸ்வரி, உதவி பேராசிரியர் மற்றும் தமிழ்துறை தலைவர், PKR மகளிர் கலைக்கல்லூரி, கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டம். என்னுடைய தலைப்பு பல்லவர் கால இலக்கியங்களில் சைவ சமய சிந்தனைகள். தொன்மை தமிழ், தமிழில் இல்லாத விஷயங்களே இல்லை என்று தான் சொல்லலாம். முந்து தமிழ் மாலை கோடி கோடி என்று சொல்வார்கள். அதற்கு கிருபானந்த வாரியார் மிகவும் ஒரு ஆழமான விளக்கம் சொல்வார். என்னவென்றால், முந்து தமிழ் அனைத்து எத்தனை மொழிகள் இருந்தாலும் அத்தனை மொழிகளையும் முந்துகின்ற தமிழ், வயதான தமிழாக இருந்தாலும் என்றும் இளமையோடு இருக்கின்ற தமிழ் என்று ஒரு அழகான விளக்கம் கூறுவார். அப்பேற்பட்ட தொன்மை தமிழ் என்ற தலைப்பில் இம்மாநாடு நடத்துவது கண்டு மிகவும் உவகை எய்துகின்றேன். தனிநாயக அடிகளார் ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு விதமான விளக்கம் கொடுத்திருப்பார். அதாவது இத்தாலி மொழி அப்படி என்றால் காதலின் மொழி, பிரெஞ்சு மொழி என்றால் தூது மொழி, ஆங்கில மொழி என்றால் வணிகத்தின் மொழி என்று அடுக்கிக் கொண்டே செல்வார். அதில் தமிழ் மொழியை வென்று பக்தி இலக்கியங்களின் மொழி என்று மிகவும் அழகுபட கூறுவார். பக்தி இலக்கியங்கள் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் கூட பக்தி இலக்கியங்கள் நம்மளுடைய தமிழ் மொழியில் விரவி கிடக்கின்றன என்று இதற்கு ஆதாரபூர்வமாக கூறுவார். இதில் எவ்வளவோ காலகட்டங்களில் அரசர்கள் ஆண்டிருந்தாலும் கூட பல்லவர் காலத்தில் தான் மிகவும் பக்தி இலக்கியங்கள் நமக்கு மிளிர்ந்து காணப்பட்டது. பல்லவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிபி 600லிருந்து 875 வரை பல்லவர்கள் வந்து நம்மளுடைய நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார்கள். அதில் காடவர், காடு வெட்டி என்ற பல பட்டப்பெயர்களோடு ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள். புள்ளியின் மரபினரை சார்ந்தவர்கள் அவர்கள். அவர்கள் காஞ்சியை இறுதியாக கைப்பற்றினார்கள். அதுதான் இப்போது மகேந்திரபுரி என்று அவர்கள் பெயரிட்டும் அழைத்து கொண்டார்கள். அவர்கள் வந்து கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சமண சமயம்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சைவ சமயமும் வைணவமும் தலை தோங்கி ஆரம்பிச்சிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் சமஸ்கிருதத்தை வந்து அவங்க ஆட்சி மொழியாக எடுத்திருந்தாலும் கூட அவங்க தமிழ் மொழியில் வந்து மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தவங்களாக இருந்தாங்க. அவர்களுடைய காலகட்டத்தில் பக்தி இலக்கியங்கள் மிளிர்ந்து காணப்பட்டது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூவர் தேவாரமும் மாணிக்கவாசகருடைய திருவாசகமும் அவர்களுடைய காலகட்டத்தில் இயற்றப்பட்ட நூல்களாகத்தான் நம்ம சொல்வோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூல்கள்லாம் இயற்றுவதற்கு காரணமாக இருந்தது என்ன அப்படின்னு சொன்னால் அடியார்களுடைய வாழ்வியல். அடியார்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சகிப்புத்தன்மை கொண்டவர்களாக, ஒரு தன்னலம் பாராது பொதுநலத்தோடு வாழ்ந்தார்கள். மிகவும் ஒரு நல்ல குணத்தை வந்து மேற்கொண்டிருந்தார்கள். இப்பேற்பட்ட சிறப்புடையவர்கள் அடியார்கள்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்தி இலக்கியங்கள் மிளிர்வதற்கு காரணமாக இருந்தார்கள் அடியார்களுடைய வாழ்வியல்னு சொல்லலாம். இதில் அடியார்கள் அப்படின்னு சொன்னோன்னா, அதாவது அடியார்கள் எப்பேற்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தனக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலும் நருண்மையானே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட வரிகளுக்கு சொந்தக்காரர்கள் தான் யாருன்னா அடியார்கள். இந்த அடியார்கள் வந்து ரெண்டு பேரை ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஒருத்தர் யாருன்னா சிறுதொண்டர், மற்றொரு இயற்பகையார். இவர்கள் தன்னுடைய குடும்பத்தையே, அதாவது சிறுதொண்டர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா தன்னுடைய மகனையே வந்து இறைவனுக்காக கொடுத்தது, அடியார்களுக்காக கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட ஒரு வரி என்ன சொல்லுவாங்கன்னா, இனிய மழலை கிண்கிணிக்கால் இரண்டும் மடியின் புடையிடுக்கி கனிவாய் மைந்தன் கையிரண்டும் கையார் பிடிக்க காதலனும் நனி நீடுவகையுறுகின்றான் என்று மகிழ்ந்து நகை செய்ய தனி மா நனனை தாதையார் கருவி கொண்டு தலையெறிவார் என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, கணவனின் மனநிலைக்கேற்ப வாழ்ந்தவர் தான் யார் அப்படின்னா சிறுதொண்ட நாயனாருடைய மனைவி. அப்போ அவங்களுடைய சிறுதொண்டருடைய இயற்பெயர் என்னென்னா பரஞ்சோதி. இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். சிறுதொண்டர் வந்து அவருடைய இயற்பெயர் வந்து பரஞ்சோதியார். அவர் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா, நரசிம்ம பல்லவனிடம் தான் அவர் வந்து பணிபுரிஞ்சார். அப்போ அவருக்கு வந்து சிறு வயதிலேயே இறைவன் மீது மிகுந்த நாட்டமுடையவராக இருந்தார். சிவபெருமான் மீது மிகுந்த நாட்டமுடையவராக இருந்தார். அப்போ அவங்களுக்கு வந்து இறைவனை தேடி, அதாவது அடியார்களை தேடி சென்று உணவு பரிமாறுவது மட்டும்தான் அவர்களுடைய ஒரு மிக பெரும் கொள்கையாகவே வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க இறைவன் யாருமே, அதாவது அடியார்கள் யாருமே தன்னுடைய வீட்டுக்கு வரலன்னொடனே அவர் தேடி போகிறார். யாராவது ஒரு அடியார்களுக்கு வந்து நம்ம உணவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடி போகிறாரு. அந்த சமயத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடியார் அவர் வீடை நோக்கி வராரு. வந்தோடனே உங்களுக்கு என்ன மாதிரியான உணவு வேணும் அப்படின்னு சொன்னோடனே இவங்க எனக்கு நரபலி வேணும்னு கேட்குறாங்க. அதுவும் சிறு வயது மகன் தான் வேணும்னு சொல்லி கேட்குறாரு. அவர் யாரும் இல்லை, அடியார் உருவத்தில் வந்த சிவபெருமான் இவர்களை சோதிப்பதற்காக. கேட்டவுடனே ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய அழகான ஒரு அறிவான ஒரு தன்னுடைய பண்பான அந்த குழந்தையை வந்து அடியாருக்கு உணவு சமைச்சு போடுறதுக்கு தயாராகிடுறாங்க. இதை பார்த்த சிவபெருமான் அப்படியே நமக்காக செய்யக்கூடிய அடியார்கள் இப்பொழுதும் இருக்கிறார்களா என்று தன்னுடைய உருவத்தை வந்து காட்டி அவர்களுக்கு அருள் புரிவதாக வரலாறு. அப்போது சிறுதொண்டர் என்ன செய்கிறார் அப்படின்னா, தன்னுடைய மகன் என்றும் பாராமல் அடியார்களுக்கு உணவிடுவதையே ஒரு கொள்கையாக ஏற்றுக்கிறார் அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அதையும் மீறினவர் யாருன்னு சொன்னோன்னா இயற்பகையார் சொல்கிறோம். இயற்பகையார் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவரும் அப்படி தான் தன்னுடைய அந்த வீடு தேடி வராரு. வந்து அந்த அடியார் வந்து கேட்குறாரு, என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய மனைவியவே வந்து எனக்கு உணவாக போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது மன்னிக்கவும், மனைவியை வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கொஞ்சம் கூட காலதாமதம் இல்லாமல் மனைவி கிட்டே போய் சொல்கிறாங்க. இதே நம்ம இதாக இருந்தாங்கன்னா உடனே சண்டைக்கு வந்துடுவாங்க, என்னை எப்படி வந்து நீங்கள் என்னோடய அனுமதி இல்லாமல் கொடுக்கலான்னு. ஆனால் கணவன் எது செஞ்சாலும் நமக்கு நல்லது தான் செய்வார். கணவனுடைய கொள்கையை ஏற்று நம்ம நடக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இயற்பகை மனைவி என்ன செய்கிறாங்க, அதுக்கு ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வந்த அடியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுடைய சுற்றத்தினர்கள் உறவினர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, உங்களுடைய மனைவியை கூட்டிகிட்டு போகும்போது சண்டைக்கு வருவாங்க, சில நேரத்தில் என்னோடய உயிர் கூட போகலாம், ஆனால் என்னுடைய உயிரை நீங்கள் தான் காப்பாற்றணும், அதனால் எனக்கு நான் உங்களுடைய மனைவியை நான் கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் எனக்கு துணைக்கு வரணுங்கிறாங்க. அதே மாதிரியே துணைக்கு போகிறாங்க கூடவே. அவங்களுடைய சுற்றத்தினர்கள்லாம் இதை கேள்விப்பட்டு சண்டைக்கு வராங்க. அவர்களெல்லாம் ஆனால் அவர்களுக்கெல்லாம் இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக அவர்களெல்லாம் அடித்து நொறுக்கிவிட்டு தன்னுடைய மனைவியை அவர்கள் கூடவே அனுப்புகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அரிய செயல். உடனே இறைவனே உடனே காட்சி கொடுத்து சொல்கிறாரு, பரவாயில்ல, என்னுடைய இதுக்காக நான் கேட்டோடனே கொடுத்து நீ ஒரு சிறந்த சிவபக்தன்றதை மெய்ப்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லி. இப்படியாக என்ன செய்கிறாங்க அடியார்கள், இறைவனுக்காகவே வாழ்ந்தாங்க. அவங்க தொண்டு செய்கிறதையே கொள்கையாக செஞ்சு வாழ்ந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திலகவதியார். அதாவது ஒரு சமய மாற்றம் அப்படிங்கிற விஷயத்த பல்லவர் காலத்திலே இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரூஃப் என்னென்னா இதுதான். அப்போது திலகவதியாருடைய கதையும் அனைவரும் அறிந்து தன்னுடைய தம்பிக்காக தன்னுடைய வாழ்நாளையே தியாகம் செய்தவர் தான் யாருன்னா திலகவதியார். சிறு வயதிலேயே தன்னுடைய அப்பா அம்மா எல்லாரும் இறந்த பிறகும் கூட தன்னுடைய தம்பிக்காக வாழ்ந்தார். தம்பி வந்து சைவ சமயத்தில் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆனால் சில காரணங்களாக சமணர்களோடு உறவாடி சமண சமயத்தில் மாறினாங்க. ஆனாலும் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், சைவ சமயத்துக்கே அவரை அழைச்சிட்டு வரணும்னு சிவபெருமான்கிட்ட வேண்டும்பொழுது அவங்க ஒரு சூளை நோய் அப்படிங்கிற ஒரு நோயை ஏற்படுத்தினாங்க. சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுத்து தன்னுடைய தம்பி என்ன செய்கிறாங்க, சைவ சமயத்துக்கே மாற்றிக்கிட்டாங்க. அப்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த காலமெல்லாம் அதாவது அந்த காலகட்டத்திலேயே பல்லவர்களுடைய காலகட்டத்தில் சைவ சமயத்துலேருந்து சமண சமயத்துலேருந்து சைவ சமயத்துக்கு மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதில் நம்ம சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த காலகட்டத்தில் பல்லவர்களுடைய காலகட்டத்தில் சைவம் மட்டும் இல்லாமல் சமணமும் இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு நிரூபணம் வந்து இந்த இடத்துல உறுதியாகுது. அடுத்து பார்த்திங்கன்னா மூட நம்பிக்கைகள். அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் மூட நம்பிக்கைகள் வந்து இருந்துகிட்டே இருக்குது. குறிப்பாக ரெண்டு மூட நம்பிக்கைகள் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னோன்னா, ஒத்த பிராமணர் வந்து எதிரில் வந்தால் நமக்கு ஆபத்து நடக்கும், ஒரு விதவைகள் வந்து ஆபத்து எதிரில் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து காரியங்கள் வந்து நல்லபடியாக நடக்காது அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லிகிட்ருக்குறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் பல்லவர்களுடைய காலத்தில் மாற்றி அமைச்சாங்க. அதற்கு உதாரணம் அப்படின்னு சொன்னோன்னா, மங்கையர்க்கரசியாருடைய கணவனுக்கு வந்து ஒரு வெப்பு நோய் ஏற்படுது. அந்த வெப்பு நோயை தீர்ப்பதற்காக அவங்க போய் வந்து சம்பந்தரை போய் தேடி போகிறாங்க. சம்பந்தரும் என்ன செய்கிறாங்க, அந்த நாட்டுக்கு வந்து வெப்பு நோயை தீர்த்துட்டு போகலான்ட்டு வராங்க. அப்போ திருநாவுக்கரசர் அங்கேருந்து வராரு. நீ போய் அவங்களோட போரிட்டு வெப்பு நோயை தீர்க்கிறதுக்கு நீ போகிற நீனு, ஆனால் வந்து சமணரோடு வாதிடுவதற்கு வந்து இது சரியான தருணம் அல்ல. அதனால் என்னென்னா நாளும் கோளும் நமக்கு வந்து நிமித்தம் நல் நிமித்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அவர் சொல்கிறார் என்னென்னா, ஆளும் ஆளும் ஆதி பிரானடி கல்லடை தேத்தவை கோளு நாளவை போயிரும் குற்றம் எல்லாருக்கே. அதாவது என்னென்னா, இந்த இறைவனின் திருப்பாதங்களை அடைந்தவர்களுக்கு நாளும் கோளுங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இறைவனை யார் ஒருத்தர் வந்து நம்ம நிம்மதியாக சரணாகதி அடைகிறோமோ அவங்களுக்கு நல்ல நிமித்தங்கள் தீ நிமித்தங்கள்னு எதுவும் கிடையாது. எல்லா நாளுமே நல்ல நாள் தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பரணி, கார்த்திகை, சித்திரை, சுவாதி, பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களின் வழி நடத்தல் கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் என்ன செய்கிறாங்கன்னா அதெல்லாம் வந்து மாற்றுறாங்க. இப்போ அவங்களுடைய காலகட்டத்தில் வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், மூடநம்பிக்கைகள்லாம் மாற்றி அமைப்பதற்கு அடியார்களும் ஒரு காரணமாக இருந்தாங்க. அதாவது நாயன்மார்களும் ஒரு காரணமாக இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்குது. அடுத்து சைவ சமய நம்பிக்கைகள்னு பார்த்திங்கன்னா, சைவ சமயவாதிகள் வந்து மறுபிறப்பு வந்து நம்பினாங்க. அதனால தான் காரைக்கால் அம்மையார் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, பிறவாமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முன் முற்பிறப்பில் செய்த தீவினைகளால் அடுத்த பிறப்பில் துன்பத்தை அடைகின்றனர். அதனால் சிவபெருமான் வந்து அடியார்களுடைய துன்பத்தை, பிறவி துன்பத்தை போக்கும் தன்மை கொண்டவன் அப்படிங்கிறது. தொடரும் தொண்டரை துக்கம் தொடர்ந்து வந்து தடரும் போதரன் ஆயருள் செய்பவர் என்று நாவுக்கரசரும், கவ்வை ஆற்றோடும் அடியவர் மேல்வினை கனலிடை செய்திகளன்றே என சம்பந்தரும், இச்சை அறியோ எங்கள் பெருமான் ஏழ்பிறப்பும் என்னை ஆழ்வார் என சுந்தரரும் மறுபிறப்பு சிந்தனையை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதாவது சமய வரலாறுகளை அறிந்து கொள்வதன் மூலமாக அடியார்கள் தன்னலமில்லா பெருவாழ்வு வாழ்ந்தமையை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. பல்லவர் காலத்திலேயே நாயன்மார்களிடம் மதமாற்ற சிந்தனை இருந்ததையும் மூட நம்பிக்கைகளையும் சகுனங்களையும் மேற்கொண்டு வாழ்ந்த மக்களுக்கு சம்பந்தரின் கோளறு பதிகம் மாற்றத்தை ஏற்படுத்தி புது வாழ்விற்கு அழைத்து சென்றதும் நமக்கு இதன் மூலமாக தெரிய வருது. அதாவது பிறப்பெடுக்கின்றன உயிர்கள் தான் செய்கின்ற நல்வினை தீவினைகளால் பிறப்பெடுக்கின்றன என்னும் கருத்து திருமுறைகளில் இழையோடி இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. சமயமானது மனிதனின் ஒவ்வொரு வாழ்க்கை படிநிலைகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி மனிதனை மனிதனாக வாழ நல்லாற்றுப்படுத்துகிறது. அதாவது இவர்களுடைய அடியார்களின் வாழ்க்கைகள் மூலமாகவும் அந்த இவங்க அடியார்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா பல்லவர் காலகட்டத்தில் தான் இந்த மூட நம்பிக்கைகளை தகர்க்கிறது, நிறைய விஷயங்களை மக்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து செல்வது, இது மாதிரியான பல விஷயங்கள் எங்கே நடந்தது அப்படின்னா பல்லவர் காலத்தில் நடந்தது. அதுவும் நிறைய சமய சிந்தனைகளை வந்து நல்ல விஷயங்கள் மூலமாக புகுத்தி மனிதனை மனிதனாக மாற்றக்கூடிய ஒரு சூழல் எங்கே நிகழ்ந்தது அப்படின்னா பல்லவர் காலத்தில் நடந்தது அப்படிங்கிறத இந்த கட்டுரையின் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். அதனால் இந்த கட்டுரைகள் மூலமாக படிப்பதன் மூலமாக நாம் மனித நேயத்தை வளர்த்து கொள்வோம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.